வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய இனிய உணர்வே என்னை கொல்லாதே, அத்தியாயம் பதினைந்து. பார்த்திபனுக்கு தன் மனைவியிடம் தனியாக சிறிது நேரம் நிம்மதியாக பேச பொழுது இருக்கவில்லை. மரகதம்மாள் நோயாளியாக படுத்துவிட்ட பின்பு வீட்டு பொறுப்பு அவனுக்கு அதிகமாகி விட்டிருந்தது. உணவு நேரத்தின் போதும் தினசரி சாம்பவி இரவில் பால் செம்பை கொணர்ந்து வைக்கும்போது மட்டும் அவனால் சில வார்த்தைகள் பேச முடிந்தது. அன்று இரவு அவன் தன் அறைக்குள் மாலை நாளேட்டின் மீது கண்களும் வராந்தாவில் ஒலிக்கப் போகும் காலடிகள் மீது காதுகளுமாக காத்திருந்தான். மாடிப்படிகளை கடந்து ஓசைப்படாது மெல்ல நடந்து அறைக்குள் வந்து நின்ற சாம்பவியை கண்டு திடுக்கிட்டு போனான். கூட வந்து பரிமாற சமையல் ஆள் உதவி கொண்டிருந்ததால் அவன் சாப்பாட்டின் போது எதுவும் பேச முடியவில்லை. மனதிலிருந்த பல சங்கதிகளை அவள் முன் கொட்டிவிட அவன் அவசரப்படுகிறவன் போல பத்திரிகையை கீழே வைத்துவிட்டு பரபரப்புடன் அவன் எழுந்ததை அவள் கவனித்தாள். மௌனமாக செம்பை முக்காலி மீது வைத்துவிட்டு திரும்பிய போது, சாம்பவி, கொஞ்சம் உட்கார், முக்கியமானதொரு சங்கதியை உன்னோடு பேச வேண்டும் என்று மிக தாழ்வான குரலில் குழைந்து வேண்டிக் கொண்டான். அவன் என்ன பேசப் போகிறான் என்பது அவளுக்கு தெரியும். தாயை ப பார்த்து வர அன்று இரவு அறைக்குள் போனவன் பேய் அறைந்தது போன்ற வெளுத்த முகத்துடன் வெளியே வந்ததை அவள் பார்த்து விட்டிருந்தாள். எதிரே கிடந்த நாற்காலியில் உட்கார்ந்தவள் அவனை நிமிர்ந்து பார்த்தாள். நீ வெளியே போய்விட்டதை பற்றி அம்மாவுக்கு ரொம்ப கோபம் என்று கூறிவிட்டு படுக்கையின் ஓரத்தில் உட்கார்ந்து கொண்டான். நீங்கள் உத்தரவு கொடுத்த பின்புதானே வெளியே போய் வந்தேன். உங்கள் தாயாரை நான் தனியே தவிக்க விட்டு போகவில்லையே. துணைக்கு அவர்களுக்கு மிகவும் பிரியமான வேலைக்காரியை விட்டு விட்டு தானே போய் வந்தேன். அப்படியும் வெகு நேரம் வெளியில் தங்கிவிடவில்லையே என்று சொல்லுவாய். உண்மைதான், நான் தான் உன்னை போக அனுமதித்தேன். அம்மாவுக்கு அது பிடிக்கவில்லை. இனிமேல் நான் எங்கும் போக மாட்டேன். கவலைப்படாதீங்க. நடந்ததுக்கு வருத்தப்படாதீங்க. தவறும் என்னுடையது என்று மெல்லிய குரலில் பதிலளித்தாள். உங்கள் நிலைமை எனக்கு புரிகிறது. பாவம் சாம்பவி, காதலித்து கல்யாணம் செய்து கொண்டு இத்தனை பெரிய வீட்டில் ஒரு கைதியாக அடைத்து வைத்திருக்கிறோம். ஒரு உயர் மட்டத்து வேலைக்காரியாக உழல்கிறார் உழல்கிறாள். அதை தவிர வேறு என்ன சுகத்தை கண்டாள் என்று மனைவி மேல் அனுதாபம். அதே சமயம் அம்மாவை நினைத்து கவலைப்படுகிறீங்க. எத்தனை கடுமையான குணமுடையவளானாலும் பெற்றவளாச்சே. பிடிவாதம் செய்த போது திருமணத்துக்கு ஒத்துக்கொண்டவள் இப்போது நோயாளியாக படுத்து விட்டிருக்கிறாள். அவளது கடைசி காலத்தில் பிள்ளை கைவிட்டான் என்ற அவச்சொல் எதற்கு?
என்று அஞ்சுகிறீங்க. சொல்லாமல் சொன்ன அந்த கண்களை உற்று பார்க்கவும் அவனுக்கு வெட்கமாக இருந்தது. அம்மாவின் உடம்பு குணமாகும் வரை நீ வீட்டை விட்டு எங்கேயும் போகாது இருப்பது நல்லது. முன்போல் அவங்க எழுந்து நடமாட ஆரம்பித்த பின்பு மனநிலையிலும் கொஞ்சம் மாறி விடுவாங்க. இத்தனை கடுமையாக இருக்க மாட்டாங்க. அதனால் சாம்பவி என்று குழைந்தான். இன்று மாலை வீட்டுக்கு திரும்பிய உடனேயே நான் அந்த தீர்மானத்துக்கு வந்துவிட்டேன். நீங்கள் இத்தனை தூரம் எடுத்து சொல்ல வேண்டிய அவசியமில்லை. என் கடமைகளை ஓரளவுக்கு நான் அறிவேன். அவ்வளவுதானே? வேற ஏதாவது பேச வேண்டியது இருக்கிறதா? கேட்டபடி அவள் எழுந்தபோது வேதனையில் முகம் சுருங்கி போனான். ஆயுள் முழுவதும் உன்னுடன் பேசி கொண்டிருக்க எத்தனையோ சங்கதிகள் இருக்கு சாம்பவி. முன்னை விட நீ இந்த சில நாட்களில் ரொம்பவும் இளைச்சி போயிட்ட. உட்கார்ந்து நிம்மதியாக சாப்பிடக்கூட உனக்கு நேரமில்லை. கல்யாணமாகாத போது நீ எத்தனையோ நிம்மதியாக இருந்தே. அலமேலு அம்மாவின் அரவணைப்பிலே உன் மாம்பழ கன்னங்களில் நான் கண்ட மினுமினுப்பு இப்போ எங்கேயோ மறைஞ்சு போச்சு. சாம்பவி, நான் உன்னை பற்றி ரொம்ப பெருமிதம் அடைகிறேன். இத்தனை சிக்கல்களிலும் கணவனிடம் கணவனிடம் எந்த விதமான வெளிப்படையான அன்பையும் பெறாத நிலையிலும் எத்தனை பொறுமையாக இருக்கிற. சாம்பவி, கொஞ்சம் பொறு, நமக்கு நல்ல காலம் வரும். படபடவென்று பேசி அவளை தன் அருகே இழுத்து உட்கார வைத்து கொண்டு கண்களில் லேசாக திரையிட்டு விளக்கொளியில் மின்னும் அந்த கண்ணீரை துடைத்து விட மனம் ஆசைப்பட்டது, மிகவும் ஆசைப்பட்டது. ஆரம்பத்தில் அவளுடன் ஏற்படுத்தி கொண்ட ஒப்பந்தத்தை நினைத்த ஆசையை விழுங்கி கொண்டான். சாம்பவி, இன்னொரு சங்கதியை உன்னிடம் கேட்க விரும்புகிறேன். நீ இந்த வீட்டை மிக்க திறமையோடு கவனிச்சுக்கிற. தினமும் என்ன செலவாச்சு, மீதி கையிருப்பு என்னன்னு ஒரு பட்டியலை தயாரித்து என் பார்வைக்கு வச்சிடுற. மகிழ்ச்சி. உன் செலவுக்குன்னு ஒரு பைசா கூட எடுத்துக்கிறது இல்லையே, ஏன்? உனக்கு செலவழிக்க பணம் தேவைப்பட்டா கூசாமல் எடுத்துக்கோ. வறட்சியான முறுவலுடன் அவள் அவனை ஊன்றி பார்த்தாள். சாப்பாடு, துணி முதலிய சௌகரியங்கள் கிடைக்கும்போது வேறு எனக்கு செலவுன்னு ஏதும் இல்லையே. அதனால் பணம் தேவைப்படுகிறதில்லை. மேலும் எனக்கு ஏதாவது வேணும்னா ஒரு கடித துண்டில் எழுதி வைக்கிறேன். நீங்கள் உடனடியாக வாங்கி தந்துடுறீங்க. அதுக்கு மேலே என்ன வேணும்? சாம்பவி, உண்மையை சொல். உனக்கு இதுகளை தவிர வாழ்க்கையில் வேறு எதுவும் தேவையில்லையா? பொங்கி வந்த துயரத்தையும் இமைகள் ஓரத்தில் கசிந்த கண்ணீரையும் சிரமப்பட்டு சற்றென்று அடக்கி கொண்டாள். எனக்கு ஒரு பெரிய தேவை இருக்கிறது, உண்மைதான் சாம்பவி. என் கண்ணேன்னு உங்களால் அழைக்கப்பட்டு உங்கள் அன்பை அனுபவிக்க மாட்டோமா என்று ஏக்கத்தில் துடிக்கும் என மனதில் நிறைய நிறைவை உண்டாக்க மனைவி என்ற நிலை மிகவும் தேவைப்படுகிறது. உணர்ச்சிகளின் வசப்பட்டு போகும் சாதாரண பெண்தான் நான். ஒரு சந்நியாசினி அல்ல. உங்களது கொள்கைகளுக்கு குறுக்கே வரக்கூடாது என்ற பிடிவாதத்தினால் இப்படி வைராக்கியமாக நிற்க முயல்கிறேன். எத்தனையோ தடவை இந்த பாழும் வைராக்கியம் சுக்கல் தூளாகி போய்விடுகிறது உண்மை. இந்த அறைக்குள் வரும்போது என் மனதும் எத்தனையோ தவிக்கிறது. குளிச்சுட்டு பனியன் லுங்கி மட்டும் அணிஞ்சு கொண்டு நீங்கள் உட்கார்ந்திருக்கும் போது சந்தனக்கட்டை போன்ற உங்கள் தோலை கண்டு என் மனம் எத்தனை பாடுபடுகிறது தெரியுமா? அந்த தோள் மீது சாய்ந்து கொண்டு இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப வேலை இருந்ததா, வரும்போது உங்கள் முகம் ரொம்ப சோர்ந்திருந்ததே என்று கொஞ்சி கேட்டு முகத்தோடு முகம் வைத்து கொண்டு பேச எனக்கு மட்டும் ஆசை இல்லையா? மனதிலே அமுங்கி கிடந்த அத்தனை உணர்வுகளையும் வார்த்தையாக உதிர்க்க அவளுக்கும் விருப்பமாகத்தான் இருந்தது. ஏற்கனவே அத்தை ரொம்ப மனம் கசந்து போயிருக்காங்க. அவர்களை நான் தனியே கீழே விட்டுவிட்டு வெகு நாழி உங்களோடு பேசி கொண்டிருக்க முடியாது. மன்னிச்சுக்கோங்க. வேகமாக கதவை நோக்கி நடந்தாள். சாம்பவி, நில். முக்கியமான சங்கதியை கேட்க மறந்துட்டேன். இன்று அவங்க உன்கிட்டே ரொம்ப கோபமாக நடந்து கொண்டாங்களா? பேச்சில் கொஞ்சம் தெளிவு ஏற்பட்டிருப்பதால் அவங்களால் உரத்த பேச முடிகிறது. அதனால் கேட்டுவிட்டு அவளை பரிதாபமாக பார்த்தான். தன்னிடமே ஆவேசமாக ஆத்திரத்துடன் பேசிய தாயார் மருமகளிடம் எப்படி நடந்து கொண்டிருப்பாள் என்பதை அவனால் ஓரளவு ஊகிக்க முடிந்தது. என் கையால் கொடுத்த கஞ்சியை குடிக்க மாட்டேன்னு அடம் செய்தாங்க. ஆனால் நான் வற்புறுத்தி சாப்பிட வைத்து மருந்து கொடுத்து தூங்க செய்திருக்கிறேன். அவங்க எவ்வளோ கோவிச்சு கொண்டாலும் நான் பாராட்டப் போவதில்லை. ஏன்னா அவங்க ஒரு நோயாளி இல்லையா? கேட்டுவிட்டு வேகமாக வெளியே வந்தாள். மாடிப்படி அருகே வந்ததும் அவளுக்கு கட்டுக்கொள்ளாத மு கட்டுக்கொள்ள முடியாத துக்கம் கண்ணீராக கன்னங்களில் வழிந்தோடியது. வீட்டுக்கு வந்ததுமே வேலைக்காரி வந்து சொல்லிவிட்டாள், பெரியம்மா உங்களை கேட்டாங்க, வந்ததும் அறைக்கு வர சொன்னாங்க. கை கால்களை கழுவிக்கொண்டு கலைந்த நெற்றியில் பரவி கிடந்த முடியை சீராக்கி கொண்டு அவள் அவசரமாக மரகதம்மாள் படுத்து கிடந்த அறைக்குள் நுழைந்தாள். தனக்கு கிடைக்கப் போகும் வரவேற்பை எண்ணி மார்பு வேகமாக துடித்தது. படுத்த நிலையிலும் எழுந்திருக்கும் சக்தி இல்லாத சமயத்திலும் மரகதம்மாள் அந்த வீட்டில் உள்ள அத்தனை பேரையும் ஆட்டி படைத்தாள். அப்படி ஒரு அந்தஸ்து மோகம். உனக்கு என்ன துணிச்சல்? வேலைக்காரியிடம் என்னை ஒப்படைச்சிட்டு உங்கள் பெரியம்மா வீட்டில் சீராட போயிட்டு வந்திருக்கே இல்லை? எல்லாம் அவன் கொடுக்குற இடம். நான் மட்டும் எழுந்து ஓடி ஆடிக்கிட்டு இருந்தா இப்போவே உன் கையில் பெட்டியை தூக்கி கொடுத்து பிறந்த வீட்டுக்கு துரத்தி இருப்பேன். பற்களை கடித்தாள். கொடூரமாக விழித்தாள். சாம்பவி ஏதும் பேசவே இல்லை. ஊமை கோட்டான் போல ஏன் சமைஞ்சு போய் நிற்கிற?
இந்த தலையையே ரொம்ப உறுத்துது, உடனே மாற்றி வை ஏவி விட்டாள். அவளுக்கு பிடித்த விதமாக ஓட்ஸ் கஞ்சியை செய்து எடுத்துக்கொண்டு போன போது முகத்தை சுளுக்கினாள். இனி எனக்கு வேலைக்காரியே எல்லாம் செய்யட்டும், உன் கையால் சாப்பிடுவது கூட பாவம் என்று எழுந்து எரிந்து விழுந்தாள். அதிகமாக பொங்கிய கோபத்தை அடக்க முடியாது சுவாதீனமாக இருந்த இடது கையால் தன் அருகே இருந்த ஸ்டீல் டம்ளரை எடுத்து தரை மீது வீசி எறிந்தாள். போ, இங்கே நிற்காதே சனியனே, நீ வந்ததுமே எனக்கு கேடு வந்து விட்டது. என்னை என்னை கொண்டு கரை ஏற்றிட்டு சொத்துக்களை தட்டிக்கிட்டு போகத்தானே வந்திருக்க. என் மகன் ஒரு ஏமாளி, இல்லாட்டி உன்னை கட்டிக்க ஒத்தை காலில் நின்னிருப்பானா? நான் மட்டும் பிழைச்சு எழுந்தா என்று கருவிக்கொண்டே அவளை உக்கிரமாக பார்த்தாள். எதற்கும் பதிலளிக்காத சாம்பவி கிண கிண்ணத்திலிருந்த கஞ்சியை ஸ்பூனால் அள்ளி வற்புறுத்தி அவளுக்கு புகட்டினாள். யார் கண்டது? இந்த கஞ்சியில் நீ என்ன மருந்தை கலந்து தருகிறாயோ? ஒரு சமயம் மந்திரிச்ச விபூதியை போட்டு கொடுக்கிறாயோ? உன் மனசில் இருக்கும் எண்ணம் எனக்கு தெரியும். நான் சீக்கிரம் கண்ணை மூடணும்னு நாளை எண்ணிக்கிட்டு இருக்க. பிறகு உன் வீட்டு படைகளோடு இங்கே ராஜாங்கம் நடத்த போற. ஐயோ, என் மகன் கதி இப்படி ஆச்சே! உரத்த குரலில் புலம்பி விக்கி அழுதாள். அத்தை, இப்படி நீங்கள் பேசி அழுது ஆத்திரப்பட்டால் ரத்த அழுத்தம் அதிகமாகிவிடும். குணமடைய நாளாகும்னு டாக்டர் சொல்லியிருக்கிறார். கிடக்கார் டாக்டர், அவர் தானே என்கிட்டே வந்து அலமேலு அம்மா வீட்டிலே ஒரு அழகான பெண் வந்து இருக்கா, அவளை உங்கள் மகனுக்கு கட்டி வையுங்கோன்னு பல்லை காட்டினார். இந்த அழகான கல்யாணத்திற்கு அந்த மனிதன்தான் பெரிய சிபாரிசு. இனிமே அந்த டாக்டர் வந்தால் அவரோடு நின்றுக்கிட்டு ஊர்க்கதை பேச வேண்டாம். எப்படிடா இவளுக்கு தெரிகிறது படுத்து கிடக்கலான்னு படுத்து கிடக்கிறாளேன்னு அதிசயமாக இருக்கா? எனக்கு ஆயிரம் கண்கள் உண்டு. அவர் வந்து வேலையை கவனிச்சுட்டு போகட்டும். வயசானவர்னு தான் நான் விட்டு வைக்கிறேன், இல்லாட்டா என்று பேசியவளுக்கு மூச்சு வாங்கியது. முகம் சிவந்து வியர்வை கொப்பளித்தது. நீங்கள் சொல்கிறபடி நடந்துக்கிறேன் அத்தை. இனிமேல் நீங்கள் எழுந்து நடமாடுற வரை இந்த வீட்டு வாசற்படியை தாண்ட மாட்டேன் அத்தை என்று கூறிவிட்டு துவாலியால் மரகதம்மாள் முகத்தை துடைத்து அவளை சமாதானப்படுத்தினாள். அந்த சங்கதியை இப்போது அவள் கணவனிடம் சொல்ல தேவையில்லை. செய்யக்கூடாத ஒரு குற்றத்தை அவள் செய்துவிட்டது போல மாமியாரின் மாமியார் அவளை நன்றாக சாடி விட்டாளே, அது போதும். அதற்கு துணை இருந்தவன் போல மகனையும் அவள் கோபித்து கொண்டு விட்டாள். ஒன்றே ஒன்று மட்டும் சாம்பவிக்கு பிடிக்கவில்லை. மரகதம்மாள் தன் வேலைக்காரி பொன்னியின் முன் மருமகளை திட்டிவிட்டாள். வீட்டு வேலைக்காரர்களில் கொஞ்சம் தலைகணம் பிடித்தவள் பொன்னி. எஜமானி தன்னிடம் அதிக பிரியமாக நடந்து கொள்கிறார் என்ற காரணத்தால் அவள் சாம்பவியிடம் ஏற்கனவே கொஞ்சம் திமிராக எதிர்த்து பேசி கொண்டிருந்தவள் இனி அவளுக்கு துணிவு ரொம்பவும் கூடிவிடுமே. மரகதம்மாள் அனுபவத்தில் சாம்பவியை விட முதிர்ந்தவள். அப்படியிருந்தும் வீட்டு சங்கதிகளை வேலைக்காரர்கள் முன்னிலையிலா அலசுவது?
மிகவும் வேதனைப்பட்டாள். மறுநாள் பகல் வீட்டுக்கு வந்த பார்த்திபன் அவளிடம் ஒரு கடிதத்தை கொடுத்தான். கடிதம் அவளது தந்தை எழுதியது. காரணம் ஏதுமின்றி அவள் அடிக்கடி கடிதம் போடுகிறவர் அல்ல. கையும் காலும் பதற, நெஞ்சு தீயாக துடிக்க, வாய் உலர்ந்து போக அவள் கடி அவள் கடிதத்தை பிரித்து எடுத்தாள். அத்தியாயம் பதினாறு. கடிதம் அவள் தந்தை வாகீசனால் மிகவும் சுருக்கமாக தான் எழுதப்பட்டிருந்தது. அன்புமிக்க மருமகன் பார்த்திபனுக்கு அநேக ஆசிகள். தங்கள் தாயின் உடல்நிலையில் இப்போது சிறிது அபிவிருத்தி ஏற்பட்டிருக்கும் என்று நம்புகிறோம். துன்பங்கள் தனியாக வருவதில்லை என்பது உண்மை. சில தினங்களுக்கு முன்னர் என் சிறிய மகள் ரேவதி வைரஸ் காய்ச்சலுடன் ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டாள். நேற்றிலிருந்து காய்ச்சல் அதிகமாகி சற்று கவலைக்கிடமான நிலையில் இருக்கிறாள். ஜன்னி வேகத்தில் குழந்தைகள் தன் அக்கா சாம்பவியை பார்க்க வேண்டும் என்று பிதற்றிக் கொண்டிருக்கிறாள். அங்குள்ள நிலைமையை நாங்கள் அறிவோம். முடிந்தால் ஒரே ஒரு நாள் மட்டும் பட்டணத்தில் வந்து தங்கி ஆஸ்பத்திரியில் உள்ள தன் தங்கையை சாம்பவி பார்க்க முற்பட்டால் ஒரு சமயம் ரேவதியின் உடல்நிலை சீக்கிரம் குணமாகலாம் என்று நம்புகிறோம். அங்குள்ள நிலைமைக்கு தக்கபடி தாங்கள் முடிவெடுக்கலாம். நன்றி. இங்கனம் வாகீசன். கடிதத்தை படித்ததும் அதை கணவனிடம் திருப்பி கொடுத்துவிட்டு சாம்பவி வேகமாக பூஜை அறையை நோக்கி ஓடினாள். தரையில் விழுந்து கும்பிட்டவளால் கட்டுப்படுத்த இயலவில்லை. விசும்பி அழுது விட்டாள். தங்கைகளில் அவளது அன்பை பெரிதும் கவர்ந்தவள் ரேவதி. ஐந்து வயது குழந்தையாக இருந்தபோது அவள் ஒவ்வொரு நாள் இரவும் உணவுக்கு பின் அக்கா சாம்பவியின் மடியில் வந்து படுத்துக்கொண்டு கதை சொல்ல சொல்லி அடம் செய்வாள். கேட்ட கதையையே அலுக்காமல் திரும்ப திரும்ப கேட்பதில் குழந்தை ரேவதிக்கு தான் எத்தனை உற்சாகம். கதை முடிவில் தன் அக்காவுடன் சேர்ந்து கொண்டு ஆடு மிதக்க, மாடு மிதக்க, வீடு மிதக்க, பாயசம் காய்ச்சின பாட்டி மிதக்க, குருவி பறந்தோடி போச்சு என்று பாடிக்கொண்டு கைத்தட்டி சிரிப்பாள். குருவி பாயசம் காய்ச்சின இந்த கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதோடு உங்களே ரொம்ப பிடிச்சிருக்காக்கா என்று கூறியபடி அந்த குழந்தை தன் இரு கைகளாலும் அவள் கழுத்தை கட்டி கொண்டு கன்னத்தில் முத்தமிட்டு கொஞ்சுவாள். அந்த காட்சி சாம்பவியின் நினைவில் வரவே அவள் கண்கள் பொலபொலவென்று கண்ணீரை உதிர்த்தன. இரத்த பாசத்தினால் உடல் முழுவதும் ஆடியது. கடவுளே, ரேவதியின் உடம்பு சீக்கிரம் குணமாக்கிவிட வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு எழுந்தாள். பார்த்திபன் காணும் முன் சற்றென்று கண்ணீரை துடைத்து கொண்டு வெளியே வந்தாள். கண்கள் சிவந்து நெற்றியில் வியர்வை பிடிக்க, அடக்கி வைத்து கொண்ட துயரத்தை மீறி உதடுகள் துடிக்க தன் முன் நின்ற மனைவியைக் கண்டு மனமுருகி போனான் பார்த்திபன். உன் தங்கைக்கு ஜன்னி காய்ச்சல் ஏற்பட்டிருப்பதை பற்றி வருத்தப்படுகிறேன். அம்மா உத்தரவு கொடுத்தால் என்று அவன் முடிக்கும் முன் அவசரத்துடன் குறுக்கிட்டாள் சாம்பவி. இங்கே அத்தை நோயாளியாக படுத்து கிடக்கையில் நான் பட்டணம் போவது சாத்தியப்படாத செய்கை. போக நினைப்பு போக நினைப்பது கூட முறையல்ல. அப்பா புரிஞ்சுக்குவார். எதுக்கும் நான் ஒரு கடிதம் பதிலுக்கு எழுதி விடுகிறேன். நீங்க இதை பற்றி கவலைப்பட வேண்டாம். சாப்பிட வாங்க. உங்களுக்கு மறுபடி கடைக்கு போக நேரமாக்கி விடுமே என்று கூறிவிட்டு உள்ளே சென்று விட்டாள்.
கடைக்கு கிளம்பும் முன் வாயில் வரை வந்து வழிவிட்ட மனைவியின் முகத்தை மிகவும் அனுதாபத்துடன் பார்த்தான். சாம்பவி, என்னை நீ கல்யாணம் செய்து கொண்டதிலிருந்து பலவித சங்கடங்களை தான் சந்தித்து கொண்டிருக்கேன். இதையே நான் திருப்பி சொல்லலாம் இல்லையா? வறட்சியாக அவள் சிரித்தாள். உன்னை நான் இது சமயம் பட்டணத்திற்கு அனுப்ப முடியாது என்பது உனக்கு தெரியும். ஆனால் நான் வேறு வகையில் உதவ முடியும். ஆஸ்பத்திரிக்கு ஆகும் செலவை நாம் அனுப்பி வைத்தால் உன் தந்தைக்கு உபகாரமாக இருக்கும் அல்லவா? மிகவும் கனிவுடன் கேட்டான். அப்படி நீங்க எதுவும் அனுப்பினால் அப்பா மனம் வேதனைப்படும். பணத்தை எதிர்பார்த்து அவர் இந்த கடிதத்தை போடலை. என் தந்தையை பற்றி எனக்கு இதை எனக்கு தானே அதிகம் தெரியும். அப்பா ஆஸ்பத்திரி செலவுகளை தாமே சமாளி சமாளிச்சுக்குவார். அதனால் நீங்க கவலைப்பட தேவையில்லை என்று அவனுக்கு ஆறுதல் சொல்லி வெளியே போக விடை கொடுத்தாள். எதற்கும் மாமியார் வீட்டு நிலைமை தாயாருக்கு தெரிந்திருப்பது நலமாகும் என்ற நில எண்ணத்தில் அந்த கடிதத்தை தன் தாயாருக்கு பார்த்திபன் வாசித்து காட்டிவிட்டிருந்தான். அறைக்குள் சாம்பவி வந்து நின்றதுமே கடுமையான குரலில் பா பேச ஆரம்பித்து விட்டாள் மரகதம். வேலைக்காரி அப்பால் போவதற்குள் தன் வெறுப்பு முழுவதையும் வார்த்தையில் கொட்டிவிட்டாள். அன்னைக்கு உன் பெரியம்மாவை பார்க்கன்னுட்டு என்னை தவிக்க விட் தவிக்க விட்டுட்டு போய் வந்தேன். அதாவது ஒரே ஊர் என்கிற நிம்மதியில் நான் பொறுத்து கொண்டேன். இப்போ உன் தங்கச்சியை பார்க்க பட்டணம் புறப்பட போகிறாயா? உன் அப்பனுக்கு அறிவு இருக்கா? சம்மந்தி அம்மா கா சாக கிடக்கிறாளே, இப்படி ஒரு கடுதாசி எழுதி கலாட்டா செய்யறது தப்புன்னு எத்தனை பெரிய மனுஷனுக்கு தோணலையே. பொங்கி வந்த கோபத்தையும் துயரத்தையும் உதட்டி கடித்து கொண்டு அடக்கி கொண்டாள் சாம்பவி. ரேவதிக்கு உடம்புக்கு முடியாம ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டிருப்பது நமக்கு தெரிய வேண்டும்னு தான் அப்பா எழுதினார். உன் அப்பனுக்கு சப்பை கட்டு கட்டாதே. ஒரு நாள் உன்னை பட்டணம் வந்து போகும்படி கேட்டு கொண்டிருக்கிறாரே, அதன் அர்த்தம் என்னவாம்? அப்பா தவறா அவர் எழுதினதுக்கு அவருக்காக உங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்கிறேன் அத்தை. அன்னைக்கு பெரியம்மா வீட்டுக்கு போன பிறகு என் மனசிலே ஒரு உறுதி எடுத்துக்கிட்டு இருக்கேன். பெரிய ஹரிச்சந்திரன் மகள், சத்தியத்துக்கு ரொம்பவும் கட்டுப்பட்டவள். உங்க உடம்பு குணமாக்கி நீங்க நடமாட தொடங்குற வரை நான் வெளியிலேயே போக மாட்டேன். உன் தங்கச்சி செத்து விட்டால் கூடவா? திடுக்கிட்டு போனாள் சாம்பவி. வயசில் பெரியவளான மாமியார் வாயில் இப்படியா ஒரு அவச்சொல் எழ வேண்டும்? குழந்தை பிழைத்து எழணும் என்று ஒரு ஆசி வழங்காவிட்டாலும் சாம்பவி மேல் ஏற்பட்ட வெறுப்பில் அவளது குடும்பத்தையே சபிக்கிறாங்களே அத்தை. அப்படி ஏதாச்சும் நடந்துட்டா கூட நான் பட்டினம் போக மாட்டேன் அத்தை என்று கூறிவிட்டு பொங்கி வந்த கண்ணீரை துடைத்து கொண்டாள். நீலிக்கு கண் நெத்தியிலே என்பாங்க. நானும் பார்த்துக்கிட்டு தான் வரேன். ஏதாவது நான் சொல்லிவிட்டா உன்னை அடிச்சு கொன்னுட்டது போல உடனே அழ ஆரம்பிச்சிடுற. அழுதழுது எங்க வீட்டை அலங்கோலம் செய்துட்டது போதாதா? போ, உள்ள போய் மூஞ்சியை கழுவிக்கிட்டு பொட்டு வச்சுக்கிட்டு சுத்தமா வா அதட்டினாள். அன்று இரவே சாம்பவி தன் அனுதாபத்தை தெரிவித்து தான் வர இயலாதை விவரித்து தன் தந்தைக்கு தனிப்பட்ட ஒரு கடிதம் எழுதி தபாலில் சேர்க்கும்படி தன் கணவனிடம் தந்துவிட்டாள். அதற்கு பின் சில நாட்கள் ஓடிய பின் மரகதம்மாள் பெயருக்கு ஒரு தந்தி வந்தது. தந்தி என்றதுமே சாம்பவி பதறிப்போனாள். என் மூஞ்சியை ஏன் பார்க்கிற? முதலில் அதை பிரித்து பார்க்க கையில் வலுவில்லை. இரண்டாவது அது ஆங்கிலத்தில் இருக்கும். நான் உன்னை போல் படித்தவளா? பிரித்து என்ன எழவுன்னு பார், அதட்டினாள் மரகதம். உள்ளூர் அது ஏதாவது துக்க செய்தியாக இருக்கும். அவளது தந்தை தந்தி அடித்திருப்பார் என்று குரு குரூரமானதொரு மகிழ்ச்சி மரகதம்மாளுக்கு. அப்பாடா, அது வேறு யாரிடமிருந்து வந்த தந்தி என்பதைக் கண்டு அவளுக்கு தான் எத்தனை நிம்மதி. என்ன அப்படி முழிக்கிற? என்ன தந்தி அது? யார் கொடுத்துருக்காங்கன்னு சட்டுன்னு படித்து சொல்ல வேணாமா? ஏதுடா ஒரு மனுஷி கவலைப்படுவாளேன்னு புத்தி இல்லாமல் கல் சிலையாட்டம் நிற்கிறியே. மரகதம் அதட்டியதும் விழிப்புற்றாள் சாம்பவி. யாரோ ரவிச்சந்திரன் என்பவர் தந்தி அனுப்பிச்சிருக்கார். உங்களை பார்க்க இன்று இரவு வண்டிக்கு புறப்பட்டு நாளை காலை பட்டணத்திலிருந்து வருகிறாராம். ரவிச்சந்திரன் வரானா? என்னை மறக்காம வந்து பார்க்க வருகிறானே பிள்ளை, தங்கமான குணம் என்று மகிழ்ச்சியில் ஆர்ப்பரித்தாள். அதற்கு பின் ரவிச்சந்திரன் வரப்போவதை குறித்து படுத்த நிலையிலேயே ஆட்களுக்கு துரிதமாக வே வேலையிட்டாள் மரகதம். வாசல் பக்கம் இருக்கிற அறையை சுத்தமாக கழுவி துடைத்து பின் அறையில் இருக்கும் கட்டிலை தூக்கி போட்டு படுக்கை தயார் செய்து வைங்க. விருந்தாளிகள் வந்தால் உபயோகிக்கிற கழிவறை குளியலறையெல்லாம் சுத்தமாக இருக்கணும். பல நாளாக பூட்டி வச்ச பீரோ பூச்சிகள் ஏதாச்சும் இருக்க போகுது. நல்லா தட்டி தொடச்சி தட்டுகளில் காகிதம் போட்டு தயாராக வைக்கணும். அவன் அமெரிக்காவில் பெரிய வேலை பார்க்கிறவன். என்னை மறக்காம வந்து பார்த்து பார்க்க ஆசைப்படுகிறான் என்று பெருமையோடு பேசினாள். சமையலறையில் பகல் சாப்பாட்டை விமர்சையாக தயாரிக்க உதவி கொண்டிருந்த சாம்பவியிடம் சமையலால் தாழ்ந்த குரலில் சொன்னார். எல்லாம் இருக்கிற இடத்தில் இருந்தால் எத்தனை கௌரவம் கிடைக்குது தெரியுமாமா? இந்த ரவிச்சந்திரன் என்கிறவர் வீட்டு பெரிய அம்மாவுக்கு தூரத்துறவு, ஒரு வகையில் தங்கச்சி மகன் போல. பெற்றோரை சின்ன வயசுல இழந்துட்டு மாமாவின் தயவால் படித்தவர். மேல் படிப்பெல்லாம் உபகார சம்பளத்திலேயே முடிச்சு கொண்டவர். ஏதோ ஒரு சமயம் பரீட்சைக்கு பணம் தேவைப்படுகிறது என்று கேட்க வந்திருந்த போது அவருக்கு கிடைச்ச மரியாதையை நான் அறிவேன். அப்போ இந்த வீட்டு சின்ன ஐயா கூட ஊரில் இல்லை. வாசல் வராந்தாவிலேயே வச்சு காப்பியை கொடுக்க சொல்லி கண்டிப்பாக உதவ முடியாதுன்னு அனுப்பி வச்சவங்க. இப்போ அந்த பையன் அமெரிக்காவில் ஏதோ ஒரு ஊரில் பெரிய இன்ஜினியராக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாராம். பணம் பதவி என்ற தகுதிகள் வந்ததும் வரவேற்பு இப்போ தடபுடல் படுது. கோபத்துடன் பற்களை கடித்தார்.
தலையில் தூக்கி வச்சுக்கிறதும் இறக்கி போடுறதும் அவங்க இஷ்டம், நமக்கென்ன என்று கடிந்து கொண்ட சாம்பவி தன் காரியத்தில் கண்ணாக இருந்தாள். அன்று காலை கடையை திறந்துவிட்டு வீட்டுக்கு வரப்போகும் விருந்தாளியை வரவேற்க பார்த்திபன் வீடு திரும்பிவிட்டிருந்தான். திருச்சியிலிருந்து ஒரு டாக்ஸி பேசிக்கொண்டு பயணப்பட்டிருந்த ரவிச்சந்திரன் காலை ஒன்பது மணிக்குள்ளேயே வந்து விட்டிருந்தான். சிறியதொரு கைப்பெட்டியும் தோளில் மாட்டிக்கொண்டிருந்ததொரு தோல் பையும் புகைப்பட கருவியுமாக வந்து சேர்ந்தான். வந்ததும் பாதணிகளை கழற்றிவிட்டு மரகதமாலை பார்க்க அறைக்குள்ளே வந்தான். சுருண்ட கிராப்பும் சிவந்த முகமுமாக ஓங்கி உயரமாக அவன் செழுமையாக காணப்பட்டதை கவனித்தாள் மரகதம். ஒரு காலத்தில் அவனுக்கு உதவ மறுத்த பிசுகு மனதை உறுத்தியது. எப்படி இருக்கிறீங்க? உடம்புக்கு முடியாமல் படுத்திருக்கிறீங்கன்னு கேள்விப்பட்டதும் உடனடியாக வந்து பார்த்துட்டு போகணும்னு கிளம்பி வந்தேன் என்று முறவளித்தான். அப்படி நான் என்ன பிரசித்தி பெற்ற மகாராணி? நான் உடம்புக்கு சௌக்கியம் இல்லாமல் படுத்திருந்த செய்தி ஊர் உலகமெல்லாம் பரவி கிடக்கு. யார் சொன்னது? வியப்புடன் கேட்டாள் மரகதம். சென்னையில் என் உறவினர் வீட்டில் நான் தங்கியிருந்த போது திருமதி பார்த்திபன் அவர்களுடைய தந்தையை சந்தித்தேன். அவர்தான் உங்களை பற்றி சொல்லி ரொம்ப வியசனப்பட்டார். அட, சொல்ல மறந்துட்டேனே மிஸ்ஸஸ் பார்த்திபன், உங்கள் சகோதரிக்கு உடம்பு குணமாகிடுச்சு. இப்போ வீட்டிலே தான் இருக்காங்க. உங்கள் அப்பா என்னை தம் வீட்டுக்கு அழைச்ச போது பார்த்தேன். இப்போ காய்ச்சல் பூரா அடங்கி நல்லா எழுந்து நடமாடுறாங்க என்று சாம்பவியிடம் அவன் கூறியதை மரகதத்தால் பொறுக்க முடியவில்லை. இதென்ன கூத்து? அவளது உறவினன் ரவிச்சந்திரன் அமெரிக்காவில் வசதியாக வாழ்கிறவன். எப்படியோ சுற்றி வளைச்சி இவ வீட்டு கும்பலில் புகுந்து விட்டிருக்கிறானே. வாகீசன் லேசுப்பட்ட மனிதன் இல்லையே. பையனை கையில் போட்டுக்கொண்டு அடுத்த பெண்ணுக்கு அவனை கட்டி வைக்க முயல்வாரே. ம்ஹும், அப்படி எதுவும் நடக்கும்படி அனுமதிக்க கூடாது. ஆத்திரத்துடன் அப்படியா, சந்தோஷம் என்றாள் போலியான குரலில்.